நான் இப்போ செஞ்சு காட்ட போகிற ஆப்பம் சிக்கன் கைமா ஆப்பம். இதுக்கு தேவையான பொருட்கள், இது ஒரு வகையான மசாலா. இதுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். தக்காளி வெங்காயம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு ம மிளகா பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சம் உப்பு, இதை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இந்த மசாலா ரெடி ஆயிரும் நமக்கு. சிக்கன் கீமா மசாலா, ஒரு முட்டை, சிக்கன் கைமா, மிளகு பொடி, அரிசி மாவு, இதோடு சேர்ந்த உளுந்து, வெந்தயம், சிக்கன் கீமா, கோழியை அவிச்சு நல்லா கொத்துக்கறி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஆப்பத்துக்கு தேவையான மசாலா இது வந்து நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். இது வந்து தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சம் உப்பு போ சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் சூட் பண்ணால் ரெடி ஆயிரும். கடாய் கடாய் சூடாயிருச்சு. நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு ஒரு கரண்டி இல்லை ஒன்றரை கரண்டி விட்டு நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டை, அதற்கு தேவையான கீமா, கீமாவை தூவிக்கணும். இதற்கு தே ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கணும் ஒரு கரண்டி. ஆப்ப கடாயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். தென் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இதற்கு இதோட பேர் வந்து சிக்கன் கைமா ஆப்பம். தென் ஆப்ப கடாயை மூடி வச்சிடணும். ஒரு மூணு நிமிஷத்தில் இந்த ஆப்பம் ரெடி ஆயிடும். கொஞ்சம் நம்ம தேவையான அளவுக்கு பெப் மிளகு பொடி தூவி இப்போ அந்த ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துட போகிறோம். இப்போ சுவையான சிக்கன் கீமா ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு.